ஹாய், ஹலோ, வணக்கங்க. கம்பு பையெல்லாம் தூக்கிட்டு மறுபடியும் சென்னைக்கு கிளம்பியாச்சு பார்த்துக்கோங்க. இதில் ட்ரெஸ் இருக்குங்க. இதில் தான் சாப்பாடுலாம் இருக்குது. என்னெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெல்விஷருக்கு வந்து கேஎன் கோடல் கோட்டார் சவேரியார் கோயில் திருவிழா பார்த்தீங்களா, வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்களா? சரி, இருந்தாலும் எடுத்துக்கணும். ரெண்டு பார்சல் இருக்கு. அப்புறம் தண்ணி பாட்டில். அப்புறம் இதில் பைனாப்பிள். அப்புறம் சாப்பிட்டு சாப்பிட்டு ரெண்டு யாத்தம்பழம் நஞ்சு போச்சு. அப்புறம் சோறு. ஏன் சிரிச்சிட்டே இருக்கு? அப்புறம் என்னோட இன்னொரு வெல்விஷர் வந்து எங்கள் அம்மா வைக்கக்கூடிய மீன்கறி கேட்டாவ, அதை எடுத்துகிட்டு போகிறேன். அப்படி எல்லாத்தையும் உள்ள வச்சிடலாமா? அப்புறம் வந்து பவர் பேங்க். நான் சொல்லும் பார்த்தீங்களா, எப்போவுமே நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு தேவையானது எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போயிடணும். இன்றைக்கி ரயில்வே ஸ்டேஷனுக்கு சீக்கிரம் வந்துட்டேன். சரியா? இது வந்து நிறைய அக்காக்களோட அட்வைஸ். அக்காக்களோட அட்வைஸ்லாம் தம்பி நான் கேட்பேன். ஓகே, வைக்கணும்ல. ஓகேங்க, எல்லாம் வச்சாச்சு. நம்ம இப்போ ட்ரெயின் வந்துடும். நான் போயிட்டு வரேன். இந்த காஸ்டியூம் எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.